ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2D plan பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2D பிளானோட அகலம் பார்த்தீங்கன்னா 13 அடி, நீளம் பார்த்தீங்கன்னா 33 அடி. இது வந்து சென்னையில் இருக்கிற ஒரு ஃப்ளாட்டோட ஏரியா. அதில் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பழைய பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங் வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போ பில்டிங் வந்து பில்ட் பண்ண போகிறோம். இப்போ அந்த பில்டிங்கோட பிளான் தான். இந்த பில்டிங் பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா பில்டிங்குமே வந்து ஒட்டி ஒட்டி கட்டியிருக்காங்க. எந்த ஒரு சின்ன ஆப்செட் இடமும் கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல நம்ம போட்ட பிளான் தான் இது. இது வந்து ஒரு 1 BHK plan தான். ஃபஸ்ட்டு வந்து எடுத்த உடனே டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். 3 அடிக்கு டாக் லெக் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். 3 அடி லேண்டிங் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளைட், செகண்ட் ஃப்ளைட் கொடுத்துருக்கோம். லென்த் பார்த்தீங்கன்னா 8 ஃபீட் 3 இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். மெயின் டோரோட சைஸ் பார்த்தீங்கன்னா 3 அடி 3 இன்ச்சு வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு 3 அடி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஃப்ரேம் போக நமக்கு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். எதனா ஒரு பீரோ சோஃபா எதனா எடுத்துகிட்டு போடணும் அப்படின்னா ரொம்ப சிக்கனமாக இருக்குன்றதுனால ஒரு 3 அடி 3 இன்ச்சு கொடுத்துருக்கோம். அதுமாரி கிச்சன் பார்த்தீங்கன்னா 6 அடி அகலம் வந்து கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். 6க்கு 7 அடி 11 இன்ச்சு, ஆல்மோஸ்ட் வந்து 8 அடி வந்து கிச்சனோட ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். கிச்சன்லேருந்து ஒரு டாய்லெட் ஒன்று, அதாவது லேண்டிங்க்கே டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்கோம். அதோட அளவு பார்த்தீங்கன்னா 3 அடிக்கு 6 அடி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வந்து ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11 ஃபீட் 6 இன்ச்சஸ்க்கு 8 ஃபீட் 6 இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா இருக்கிற இடத்துல எது எதுக்கு என்னென்ன சைஸ் கொடுக்கணும் அப்படின்றத ஒரு ஸ்டாண்டர்ட் டைமென்ஷன் வச்சு தான் இந்த பிளானை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த பிளானோட டைமென்ஷன் படி தான் நம்ம வந்து இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். அடுத்தது வந்து இன்னொரு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9 ஃபீட் 11 இன்ச்சஸ்க்கு 8 ஃபீட் கொடுத்துருக்கோம். ஆல்மோஸ்ட் 10க்கு 8 பெட்ரூம் சைஸ் தான் அது. அதுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 3க்கு 2 இன்ச்சு இன்ட்டு 7 அடி வந்து இதில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி வந்து இதில் வந்து ஓடிஎஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஏன் ஓடிஎஸ் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நான் முதலே சொன்ன மாதிரி இந்த வீட்டை சுற்றி யாருமே வந்து கொஞ்சம் கூட இடம் விடல, எல்லாருமே வந்து ஒட்டி ஒட்டி தான் கட்டியிருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து ஒரு ஓடிஎஸ் வந்து நம்ம கொடுக்கணும். ஓடிஎஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் டு ஸ்கை தான். இப்போ ஓடிஎஸ் கொடுக்கறதுனால அந்த பெட்ரூமுக்கும் பாத்ரூமுக்கு அதுக்கப்புறம் வந்து இந்த ஹாலுக்கும் வந்து நமக்கு வந்து ஒரு வென்டிலேஷன் கிடைச்ச மாதிரி ஆச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து உங்கள் பில்டிங் ரிலேட்டடான 2D plans, 3D elevation, structural drawing எது வேணாலும் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நம்மளாம் வந்து Structural drawing வந்து வெறும் 2 ருபீஸுக்கு தான் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதேமாதிரி இந்த 2D plan பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கரெக்ஷன்ஸுக்கு வந்து இதுவே கிடையாது. நிறைய கரெக்ஷன் வந்து பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு பிடிக்கிற வரைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து ட்ராயிங்ஸு சிவில் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு வந்து என் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.